அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பப்பாளி பழம்னு சொல்லி நம்ம கதர்க்கடை மாமா கொடுத்தாரு. வாங்க அந்த பப்பாளி பழம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அவர் சின்ன வயசாக இருக்கும்போது சாப்பிட்டதுன்னு சொன்னாருங்க. கதர்க்கடை மாமாருன்னா நம்ம சந்தனக்காடு, கதர்க்கடை மாமாவின் உணவுக்காடு அப்படின்னு வீடியோ போட்டோமில்லைங்க, அவங்க தோட்டத்தில் இருக்குது. அவருக்கே வயசு இப்போ அறுபது ஆகுதுங்க. அவர் சின்ன வயசாக ஒரு பத்து பதினஞ்சு வயசாக இருக்கும்போது இந்த பப்பாளி பழம் சாப்பிட்ட மாப்பிள்ள, இது ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்து நட்டு விட்ருக்குற, இப்போ தான் காய்ச்சிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு பழம் எடுத்து சாப்பிட்டு விதையும் கொடுத்துருக்குறாரு. ஒரு பழம் நீங்கள் கொண்டு போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாருங்க. இப்போ வாங்க அறுத்துருவோம், அறுத்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. மாமா அப்படி என்னத்தை ஸ்பெஷலாக சொன்னாருன்னு அறுத்தா தானே தெரியுங்க. ம் ஃபுல்லாக விதை நல்லா மஞ்சள் கலர் மாம்பழமாட்டு இருக்குது. உள்ளேயே விதை முளைச்சி கிடக்குதுங்க. ஃபுல்லாக விதை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இது எப்படி பாருங்கள், பழம் பூரா விதையாக இருக்குது. விதையே வந்து பெரிய விதையாக இருக்குதுங்க. நம்ம அந்த பப்பாளியில இது சொட்டு விதை இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிறதுல இது விதையே பெரிய பெரிய விதையாக இருக்குது. பழம் பூரா விதை தானுங்க. மாமன் கொடுத்ததை உண்மையில் அருமையாக தான் இருக்க மாட்டிருக்குது. அப்படியே ஒரு கீத்தை போடுவோமுங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் மாப்பிள்ளைன்னாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். சதைப்பட்டு ரொம்ப ஜாஸ்திங்கோ. ம் அல்வா மாதிரி இருக்குதுங்க. ஜம்முனுக்குது. அந்த பழைய பப்பாளி மணம் அடிக்குதுங்க. பப்பாளி பழம் மணம் நல்லா அடிக்குது. இதில் ஒன்று விதை போட்டு அப்படியே எல்லாத்துக்குமே செடி ரெடி பண்ணி கொடுப்போம். விதை இருக்கிற பழமாக அடுத்த தலைமுறை சாப்பிட்டுங்க. நீங்களும் இந்த மாதிரி இருந்ததுன்னா எடுத்து வீடியோவை எடுத்து போடுங்க. அப்போ தான் அது ஏதோ ஒரு வழியை நீங்கள் விற்றாலும் சரி, சும்மா கொடுத்தாலும் சரிங்க. அது ஒருத்தர் போட்டிருந்தார், அழகுன மாம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுக்குறோம்னு கமாண்டில். யாருக்கு போட்டு கொடுத்து காய்க்காமல் இருந்திருக்குது. மாம்பழத்தை ஓவராக கொண்டு வந்து போட்டால் அழுகித்தான் போகுது. சாப்பிட்டு விதை கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தா திருப்பி தர மாட்டேங்கிறாங்க விதையை. அதனால் பப்பாளி பழம் செம்மையாக இருக்குதுங்க. இதில் எல்லாம் விதையை எடுத்து வச்சுருவோம். இனி இந்த செடி வந்து அடுத்ததாக போடுவோமுங்க. அந்த பழைய காலத்து பப்பாளி மணம் அடிக்குது. அதாவது வந்து பப்பாளி பழம் சாப்பிடாம இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது பப்பாளி பழம் தானுங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ண, குட குடலை சுத்தம் பண்ண, வயிற்றை சுத்தம் பண்ண எல்லாம் அருமையாக இருக்குது. பாருங்கள், அரை பப்பாளி பழத்துலேயே எவ்வளோ விதை வந்திருக்குதுன்னு. ம் அரை பப்பாளி பழத்துலேயே ஒரு தட்டத்து நிறைய விதை இருக்குது. இன்னும் பாதிக்காய் பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த பப்பாளி இந்த கன்று வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் எல்லாத்துக்குமே கிடைக்கி. இப்போ எடுத்து காய போட்டு உடனே போட்டுருவா. இன்னொரு மஞ்சள் வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அது முடிஞ்சுது. அது பிரபாகரங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தது. உன்னை அடுத்தது இந்த மஞ்சள் போட்டு தான் தரணும். இப்போ இருக்கிறதெல்லாம் சிகப்பு வெரைட்டி தான் இருக்குது. வந்தால் கன்று எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.